السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قالوا: يا رسول الله، ومن يأبى؟ قال: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய இந்த மனித சமுதாயத்தை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, கால குல்லு உம்மத்தி யத்ஹுலூனல் ஜன்னா, என்னுடைய உம்மத்துல அனைவரும் எல்லோரும் என்ன செய்வாங்க, சுவனத்தில் நுழைந்து விடுவார்கள். இல்லா மன் அபா, மறுத்தவர்களை தவிர என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் காலு, சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஒமை யஅபா, மறுத்தவர்கள்னா யார் யார் ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் எல்லாம் கேட்ட பொழுது கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் அத்தாஅனி, எனக்கு யார் வழிபட்டாங்களோ தஹலுல் ஜன்னா, அவங்க என்ன செய்வாங்க, சுவனத்தில் நுழைந்து விடுவார்கள். வமன் அசானி, எனக்கு யார் மாறு செய்தார்களோ ஃபகத் அபா, அவங்க தான் மறுத்த மறுத்து விட்டவர்கள் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவிற்கு வழிபட்டவர்களாக இருக்க வேண்டும், அந்த சுவனத்தில் நுழைவதற்கு எவ்வாறெல்லாம் ஆதரவு வைக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லி இருக்கிறாங்கன்னா, எந்த அளவிற்கு நாம அந்த வழியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அந்த வழியை பின்பற்றிய சில யூதர்கள் கூட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கொள்கையை ஏற்று தன்னுடைய மகனுக்கு அந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளும்படி அனுமதி கொடுத்த ஒரு வரலாற்று குறிப்பு கூட நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, கால கான குலாமுன் யஹூதியுன், அதாவது யூதர்களிலிருந்து ஒரு சிறுவன், யஹதுமுன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். ஒரு யூத சிறுவன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்து கொண்டிருந்தார்? பணிவிடை செய்து கொண்டிருந்தார். ஃபமரில, அந்த சிறுவன் நோயுற்ற பொழுது, திடீரென திடீரென அந்த சிறுவன் நோயுற்ற பொழுது, ஃபஅதாஹுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த மனிதரிடம் வந்து, அந்த சிறுவனிடம் வந்து, யஊதுஹு, அந்த மனிதன் என்ன செஞ்சாங்க? அந்த சிறுவனை நோய் நலம் விசாரித்தார்கள். அந்த சிறுவனிடம் வந்து நோய் நலம் விசாரித்து விட்டு, ஃபகஅத இந்த ரஅசிஹி, அந்த சிறுவனுடைய தலைமாட்டில் இருந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபகால லஹு, அந்த சிறுவனுக்கு சொன்னாங்க, அஸ்லிம், நீ இஸ்லாத்திற்கு வந்துற, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் அந்த சிறுவன் ஃபநலர இலா அபீஹி வஹுவ இந்தஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல இருக்கிறப்ப தன்னுடைய தந்தையை பார்க்கினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்றாங்க, அஸ்லிம், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் என்பதாக சொன்னவுடன் அந்த சிறுவன் தம்முடைய தந்தை, யூதராக இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையின் பக்கம் பார்க்கின்றார். ஃபகால லஹு, அந்த சிறுவனுக்கு அந்த தந்தை சொன்னார், அத்தி அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த தந்தை சொன்னார், அபுல் காசிம் சல்லல்லா என்ற அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றுக்கு நீ கட்டுப்படு அப்படின்னு சொல்லி யூதராக இருக்கக்கூடிய அந்த தந்தை என்ன செய்கின்றார்? தன்னுடைய மகனிடத்துல இஸ்லாத்தை நீ ஏற்றுக்கொள் என்பதாக சொன்னவுடன் ஃபஅஸ்லம, இஸ்லாத்தை அந்த சிறுவன் என்ன செய்கின்றார்? ஏற்றுக்கொள்கின்றார். அந்த சிறுவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் ஃபஹரஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ யகூலு, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து இவ்வா இப்படி சொல்லிக்கிட்டே வெளியானாங்க. அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்கதஹு மினன்னார், நரகத்திலிருந்து பாதுகாத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று கூறியவாறு என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விடத்திலிருந்து வெளியானார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிற அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யும் அளவிற்கு யூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நெருக்கமாகவும் பழகியுள்ளார்கள் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக விளங்கி இருக்கின்றது மட்டுமல்லாது, இந்த நெருக்கத்தினால்தான் அந்த யூத சிறுவன் நோய்வாய்ப்படும்போது கூட அவனை நலம் விசாரிக்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சென்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் என்று கூறிய மாத்திரத்தில் அவனுடைய தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அனுமதி அளித்திருக்கின்றார் என்றால் பெருமானாரின் மீது அவர்கள் எந்த அளவிற்கு மரியாதை வைத்திருப்பார். நபி அவர்கள் அவரிடத்துல அழகிய முறையில நடந்து கொண்டதே இதற்கு காரணம் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கலாம் அன்பானவர்களே. ஆக பிற மனிதர்களிடத்துல நாம நடந்து கொள்ளக்கூடிய விதம் அந்த மனிதர்களை நேர்வழியின் பக்கம் வருவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகள் நமக்கு ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய நேர்வழி பெறக்கூடிய மக்களுக்கு நாம் முன் உதாரணமாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உம்மத்துல எல்லாரும் சுவனத்தில் செல்வார்கள் இல்லாமன் அபா அப்படின்னு சொல்லி சொன்னத சொன்னதற்கு இணங்க அந்த மறுத்தவர்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து யாரெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டாங்களோ அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கி அந்த சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.